ஐந்து தலை, நான் எதற்கு உன்னை வணங்க வேண்டும் என்று பிரம்மன் கேட்க, அப்படியா என்று சொல்லி இறைவன் பைரவ அனுப்பி அவருடைய ஒரு தலையை, பிரம்மனுடைய அந்த தலையை தன்னுடைய நகத்தால் கிள்ளி எடுத்து விடுகின்றார். அப்படி அந்த ஆணவம் அதிகமானா நமக்கு அடி விழும். இது அங்க மட்டும் இல்ல, எல்லா இடத்துலையும் அரசர்களுடைய அரக்கர்களுடைய வரலாறு எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஆணவத்தோடு இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாம் இறைவன் தோன்றி அவர்களுடைய ஆணவத்தை அழிப்பார். அப்படி எனக்கும் ஐந்து தலை இருக்கின்றது என்று ஆணவத்தோடு சொன்ன பிரம்மனுடைய ஐந்து தலைகளில் ஒரு தலையை கொய்து எடுத்த இடம் திருக்கண்டியூர் திருத்தலம். அங்க நமக்கும் ஆணவம் எப்பப்பெல்லாம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் நம்முடைய தலையை எடுத்துருவாங்க. அதனால் நம்முடைய தலை தப்ப வேண்டும் என்று சொன்னால் நாம இறைவனை தொழ வேண்டும். அப்படி அந்த திருக்கண்டியூரில் இருக்கக்கூடிய பெருமானை இங்கு எழுந்தருள வைத்து நாம் அவரை வணங்கினோம்னா நமக்கும் ஆணவம் குறைந்து நம்முடைய தலையும் தப்பும் என்று சொல்லி அந்த பிரமசர கண்டீச பெருமானை இங்கே எழுந்தருளச் செய்யக்கூடிய வழிபாடு இப்பொழுது நடைபெறுகின்றது.